கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் நிறைவாய் உண்டாயிருப்பதாக. நாம் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பகுதி யோவான் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் அதன் ஏழாவது வசனம். ஆதலால் இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன் பேதுருவை பார்த்து, அவர் கர்த்தர் என்றான். ஒரு கடினமான சூழ்நிலையில் சீஷர்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் அடுத்தது என்ன செய்வது என்று தெரியாமல் அவர்களுடைய பழைய வாழ்க்கைக்கு நேராக கர்த்தருடைய பிரசன்னத்தை விட்டு பின்வாங்கி வலைகளை எடுத்துக்கொண்டு மீன்களை பிடிக்கும்படி படகுகளை ஏறிக்கொண்டு கடலுக்குள் சென்றபோது அவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாது இருந்த சூழ்நிலையில் தூரத்திலே கரையிலே நின்று கொண்டிருந்த ஒருவரை கண்டு அவர் கர்த்தர் என்று அடையாளம் கண்டுகொள்ளும் வசனம்தான் இந்த வசனம். ஏன் சீஷர்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய்விட்டார்கள்? ஏன் இப்பொழுது சீஷர்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் பெரிய இடைவெளி வந்துவிட்டது? ஏன் இப்பொழுது கிறிஸ்து சீஷர்களை விட்டு தூரத்தில் நின்று கொண்டிருக்கிறார்? காரணம் என்னவென்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து சீஷர்களை தெரிந்து கொண்டு உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவன் ஆக்குவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தங்களை கொடுத்து அவர்களை ஊழியத்திற்குள் பக்குவப்படுத்தும்படி, கிறிஸ்துவுக்குள் அவர்களை பலப்படுத்தும்படி அநேக இடங்களுக்கு சென்று அநேக ஸ்தலங்களில் ஊழியங்களை செய்து அநேக அற்புதங்கள் அடையாளங்களையும் செய்து அவர் தம்முடைய ஊழியத்தை நிறைவேற்றி அவருடைய திட்டத்தை நிறைவேற்றும் காலமளவும் சிலுவையில் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து இந்த உலகத்திற்காக பாவ நிவாரண பலியாக தம்மை ஒப்பு கொடுத்த பின்பு அவர் மரித்தார். மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார். சீஷர்களை பலப்படுத்தும்படியாக அநேக முறை அவர்களுக்கு தரிசனமும் தந்தார். ஆனால் இப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் அவரோடு கூட இல்லை, தரிசனமாக அவர்களுக்கு முன்பாக இல்லை. அவர்கள் மறை அவர் மறைந்து விட்டார். இப்பொழுது அவர்களோ என்ன செய்வது என்று தெரியாமல், யார் நம்மை வழி நடத்துவார், வழி நடத்துவார் ஒருவரும் இல்லையே என்று தெரியாமல் பழைய வாழ்க்கைக்கு நேராக கடந்து போய் விடுகிறார்கள். ஏன் இந்த பழைய வாழ்க்கைக்கு நேராக கடந்து போய் விடுகிறார்கள்? அதற்கு ஒரு காரணம் உண்டு. அவர்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய்விட்டார்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தெட்டாவது வசனத்தில் நாம் வாசிப்போமேயானால், இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, எனக்காக உன் ஜீவனை கொடுப்பாயோ? சேவல் கூவுகிறதுக்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். பேதுரு ஆண்டவரோடு இருந்தவன், அவரோடே பிரயாணித்து வந்தவன். ஆனால் கர்த்தர் சிலுவையில் ஒப்பு கொடுக்கும் போது எல்லோரும் வந்து பேதுருவை பார்த்து, நீயும் அவரோடு கூட தானே இருந்தாய் என்று சொ கேட்கும் பொழுது பேதுருவோ மரணத்துக்கு பயந்து, அவர்களுக்கு மனுஷர்களுக்கு பயந்து, இல்லை அவரோடு கூட நல்ல, அவர் யாருன்னே எனக்கு தெரியாது என்று மறுதளித்து விட்டான். அதனால் என்ன விளைவு? கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய்விட்டான். ஆண்டவருடைய தரிசனம் அவனுக்கு கிடைக்கவில்லை. கிடைத்தும் அவன் கர்த்தருக்குள் நிலை நிற்க முடியவில்லை.
யோவான் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் பாருங்க. சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்கப் போகிறேன் என்றான். அதற்கு அவர்கள், நாங்களும் உம்முடனே கூட வருகிறோம் என்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போய் உடனே படவேறினார்கள். அந்த ராத்திரியிலே அவர்கள் ஒன்றும் பிடிக்கவில்லை என்று நாம் வாசிக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயாச்சு. இப்ப ஆண்டவர் உன்னை எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பை விட்டு முற்றிலுமாக பின்வாங்கி போய் பழைய வாழ்க்கைக்கு நேராக, தேவ பிரசனத்தை விட்டு பின்வாங்கி போய் பழைய வாழ்க்கை என்னும் அந்த வலையை எடுத்துக்கொண்டு மீன் பிடிக்கிறவனை போல போ கடந்த கடந்து செல்கிறான். நாமும் இன்று அதே சூழ்நிலையில் இருப்போமா? வாழ்க்கையில கடினமான ஒரு சூழ்நிலை வரும். ஆமா வரும். ஏனால் நாமும் மனிதர்கள் தான். உலகம் உங்களை பகைக்கும் என்று ஆண்டவரே நமக்காக கூறி நமக்கு கூறியிருக்கிறார். என்றால் கிறிஸ்துவை எப்படி சிலுவையில் அறைந்ததோ அதே போல் நம்மையும் சிலுவையில் அறையும். ஏனென்றால் நாம் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம். அப்படி விசுவாசிக்கிற ஜனங்களுக்கு அநேக போராட்டங்கள் உண்டு. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அப்ப சிலுவை போல் ஒரு சூழ்நிலை வரும்பொழுது ஆண்டவரை மறுதலிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு வரும். அப்படி வரும்பொழுது மனிதர்களின் இயல்பு மறுதளித்து விடுவோம். ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போய் விடுவோம். ஆண்டவருக்காக நிற்க வேண்டிய இடத்தில் நாம் நிற்க மாட்டோம். உலக கவலைகள், உலக இச்சைகள் நம்மை கவர்ந்து இழுத்து விடும். நாம் அந்த வலையிலே சிக்கிக்கொள்வோம், போய்விடுவோம். ஆனால் மீண்டும் கர்த்தருக்குள் எப்படி வருவது என்று யோசித்து யோசித்து வர முடியாமல் திரும்பவும் பழைய வாழ்க்கைக்கு நேராகவே கர்த்தரை விட்டு பின்வாங்கி பின்வாங்கி போய்விடுவோம். அதனால தான் கர்த்தர் கரையில் இருக்கிறார், சீஷர்கள் படகுல இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. இந்த இடைவெளி பய இந்த இடைவெளி அவர்களை அடுத்த கட்டத்திற்கு செல்ல வைக்கவில்லை. அவர்களுடைய படகு வெறுமையாகத்தான் இருக்கிறது. கர்த்தருக்கும் நமக்கும் இருக்கிற இடைவெளி எவ்வளவு தூரம் அதிகமாகிறதோ அவ்வளவு தூரம் நம்மை வாழ்க்கை வெறுமையாகத்தான் இருக்கும். எப்பொழுது கர்த்தர் நம்மளுடைய படகில் இருக்கிறாரோ அப்பொழுதுதான் நம்மளுடைய சூழலும் அமைதியா இருக்கும். பாருங்க, சீஷர்கள் ஒரு முறை படகுல அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. காற்றும் கடல் அலையும் கொந்தளிப்பு பயங்கரமா இருக்குது. ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறோம், நீர் காணவில்லையா என்று சீஷர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் முறையிடுகிறார்கள், விண்ணப்பிக்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள். உடனே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார் என்று நாம் வாசிக்கிறோம். என்றால் நம்மளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளுடைய படகில் இருக்கும் பொழுது காற்றையும் கடலையும் அதட்டி நம்மளுக்கு நல்ல ஒரு சமாதானத்தின் வாழ்க்கையை தர வல்லவராயிருக்கிறார். முதல் முறையை பேதுருவை சந்திக்கும் போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருவின் படகில் இருந்தார். வலையை ஆழத்திலே போடுங்கள் என்று சொன்னார். இரண்டு படகு நிரம்பத்தக்க மீன்களை அவர்கள் எடுத்தார்கள். இப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இருந்தால் வெறுமை என்பது ஒரு பொழுதும் இல்லை. நாம தான் அவரை படகுல ஏத்துறோமா இல்லை அவரை கரையிலேயே நிக்க வைக்கிறோமா என்று நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும்.
நம்மளுடைய குணநலங்கள் எதற்காக நாம் அழைக்கப்பட்டோம் என்று நாம் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். பேதுருவையும் சீஷர்களையும் மீன்களை நீங்க பிடிக்க வேண்டாம்ப்பா, மனுஷர்களை பிடிங்க, பரலோக ராஜ்யத்தை கட்டுங்க, என்னுடைய சீஷர்களா இருங்க என்று அவ்வளோ வல்லமையும் அபிஷேகத்தையும் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நம்மளுக்கும் அதே வல்லமையும் அபிஷேகத்தையும் கர்த்தர் தந்திருக்கிறார். அந்த வல்லமையும் அபிஷேகத்தையும் பிரயோஜனப்படுத்த விடாமல் உலகம் நம்மை எதிர்த்து நிற்கிறது. பல முறை நாம் தேவனை, கர்த்தரை நாம் மறுதளித்து விடுகிறோம். சூழ்நிலை நிமித்தம் நாம் பின்வாங்கி போய் விடுகிறோம். அப்படி அல்ல. கிறிஸ்துவ ஜீவியம் என்பது கிறிஸ்துவுக்காக நாம் சார்ந்து நிற்கணும். கிறிஸ்துவுக்கென்று நாம் வைராக்கியமாய் நிற்க வேண்டும். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தர் எங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார் என்று நாம் அவருக்காக சார்ந்து நிற்கும் போது அவர் எப்பொழுதும் நம்மளுடைய படகிலே இருப்பார். இப்பொழுது சீஷர்கள் ஆண்டவரை விட்டு தூரமாக போய்விட்டார்கள். ஆனாலும் கர்த்தரோ அவர்களை கைவிட மனதா இல்லாமல் இங்க கரையிலிருந்து கத் கத்தி கேட்கிறார், பிள்ளைகளே, சாப்பிடு புசிக்கிறதற்கு ஏதாகிலும் உங்களிடத்தில் உண்டா என்று. யோவான் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். எவ்வளோ ஆசையா ஆண்டவர் கேட்கிறார், பிள்ளைகளே உங்கள் புசிக்கிறதுக்கு ஏதாகிலும் உங்களிடத்தில் உண்டா என்று. இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை விசாரிக்கிறார், ஆசையா விசாரிக்கிறார், ஏதாகிலும் உங்களிடத்தில் உண்டா? நீ என்னை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டியே, வெறுமையா இருப்பேன்னு எனக்கு தெரியும், ஏதாவது இருக்கா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். அப்பொழுது அவர்கள் ஒன்றுமில்லை என்று அவர்கள் திகைத்து நிற்கும்போது ஆண்டவர் மீண்டுமாக அவர்களுக்கு கட்டளை கொடுக்கிறார், நீங்கள் படவுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்று. நம்மை ஒருபொழுதும் வெறுமையாய் விடுகிற தேவனே அல்ல நம் கர்த்தர். நம்மளுடைய படகிலே அவர் ஏற விரும்புகிறார். நம்மளுடைய படகு அவர் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் நம்மளுடைய படகு வெறுமையாய் இருப்பதற்கு அவருக்கு பிரியமல்ல. நம்மளுடைய வாழ்க்கை வெறுமையா இருப்பதற்கு அவருக்கு பிரியமே அல்ல. அவர் விரும்புவது என்ன? நாம் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்க வேண்டும், அதற்கு அவர் நம்மளுடைய படகில் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவர் நம்மை விசாரிக்கிற கர்த்தர், ஒருபொழுதும் நம்மை தனிமையிலே விடுவதில்லை. இப்படி அவங்க வலதுபுறமாக தங்களுடைய வலையை போட்ட உடனே அவர்களுக்கு மீன்கள் நிறைய கிடைத்தது. உடனே ஆண்டவருக்கு அன்பாயிருந்த சீஷன் என்று தெளிவாக அங்கு கூறப்படுகிறது. பேதுருவை பார்த்து அவர் கர்த்தர் என்றான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அடையாளம் கண்டு கொண்டார்கள். உடனே பேதுரு இந்த சத்தம் கேட்ட உடனே தன் மேற்சட்டையை கட்டிக்கொண்டு கடலிலே குதித்தான் என்று நாம் வாசிக்கிறோம். அவர் கர்த்தர் என்பதை அறிந்தான். உடனே பேதுரு அவரை விட்டு பின்வாங்கி போனவன், அவரை மறுதளித்தவன், உடனே கடலுக்குள் குதித்து அவரை நெருங்கும்படியாக ஓடிச் செல்கிறான். அவன் அவரை நெருங்கினான். பின்பு அவன் அறிக்கையிட்டான். மூன்று முறை கர்த்தரை மறுதளித்தான். இப்பொழுது மூன்று முறை நேசிக்கிறேன் ஆண்டவரே என்று அவன் கர்த்தரோடு ஒப்புரவாகி கொண்டான்.
கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றும்படியாக ஆண்டவர் அவனை பலப்படுத்தினார். அப்போஸ்தலர் வாசிக்கும் போது அநேக இடங்களில் பேதுரு அநேக அற்புத அடையாளங்கள், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீ எழுந்து நட என்று சொல்லி ஒரு முடவனை எழுந்து நடக்கச் செய்கிறார் என்ற அநேக வல்லமைகள் பேதுரு மூலமாக வெளிப்படுகிறது. காரணம், அவன் கர்த்தரோடு ஒப்புரவாகிச்சு. இன்றைக்கு நம்மளுடைய கால வாழ்க்கை எப்படி இருக்கிறது? படகிலே தனிமையில் இருக்கிறோமா? கரையிலே கர்த்தர் இருக்கிறாரா என்று பார்த்திருக்கிறோமா? கரையில் அவர் இருக்க வேண்டாம், நம்மளுடைய படகில் அவர் வர வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர் கரையில் இருக்கும் வரை நம்மளுடைய படகு வெறுமைதான். அவர் எப்பொழுது நம்மளுடைய படகுக்குள் வருகிறாரோ அப்பொழுதுதான் நம்மளுடைய படகு வெறுமையாக அல்லாமல் நிரம்பி வழியத்தக்க ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவார். நம்மளுடைய வாழ்க்கை வெறுமையா இருப்பதற்கு அவருக்கு பிரியமல்ல. அவர் சொல்கிற சத்தம், அவர் கூறுகிற சத்தம், அவர் கற்பிக்கிற அந்த காரியங்கள் நாம் கீழ்ப்படிவோமே ஆனால் கர்த்தர் நம்மை கொண்டும் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். கால சூழ்நிலைகள் நம்மையும் கிறிஸ்துவையும் பிரித்துவிடும். ஆனால் அதே காலங்கள் கர்த்தரையும் நம்மையும் இணைத்துவிடும். காரணம், நம்மளுடைய உள்ளம் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும் போது அவர் நம்மோடு கூட வந்து நம்மளுடைய வீட்டிற்குள் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்குள் வந்து எல்லா நம்மளுடைய பிஸ்னஸ், நம்மளுடைய வேலைகள் எல்லாவற்றிற்குள்ளும் வந்து அவர் நம்மை நிரப்ப வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கும் அவர் உங்களை விசாரிக்கிறார், பிள்ளைகளே ஏதாகிலும் உண்டா என்று. அவருக்கு கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை ஆண்டவரே, நாங்கள் வெறுமையாய் இருக்கிறோம் என்று நாம் ஒப்பு கொடுத்து நம்மை நாமே தாழ்த்தி தேவ சமூகத்தில் சமர்ப்பிக்கும் போது அவர் இறங்கி வந்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கும் நாம் தெரிந்து கொள்வோம், அவர் கர்த்தர் என்று அடையாளம் கண்டுகொண்டு, அவர் என்னை ரட்சித்தவர் என்று அடையாளம் கண்டுகொண்டு அவரோடு கூட சேர நாம் முயற்சிக்கும் போது கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். நாம் எதற்காக பிடிக்கப்பட்டோமோ அந்த காரியத்தை நிறைவேற்றும்படி அவரே நமக்கு பலன் தருகிறவராயிருக்கிறார். அவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார் என்றால் நம்மளுடைய வாழ்க்கையில் கர்த்தரை பிடித்துக் கொள்வோம், ராஜ்யத்தை கட்டுவோம். அவருடைய வருகையில் சந்தோஷமாய் அவர் அவரோடு கூட பரலோக ராஜ்யத்தில் போய் அவரோடு கூட அந்த ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஆமென்.